அறிவுத்திறன். ஒரு சிஷ்யனுக்கு வித்யை ஏறுவதும் ஏறாததும் முழுக்க அவனுடைய புத்தியை பொறுத்தே என்பது அபிப்பிராயம். ஆத்மசாஸ்திரம் எல்லாம் நன்றாக தெரிந்த மகாகவி ஒருவர் தாம் எடுத்துக்கொண்டுள்ள ஒவ்வொரு விஷயத்திற்கும் அந்தந்த சமயத்தில் ரொம்பவும் அழுத்தம் கொடுத்து பேசினாலே அது நன்றாக மனதில் பதியும் என்பதால் எக்ஸ்ட்ரீமாகவும் சிலவற்றை சொல்லுவது வழக்கம். அந்த சந்தர்ப்பத்தில் அப்படி சொன்னால்தான் பளிச்சென்று விஷயம் புரியும். உத்தம ராமசரிதம் என்ற ஒரு நாடகத்தில் வால்மீகி மகரிஷியின் ஆசிரமத்தில் லவ குசரர்கள் அவரிடம் வித்யாபியாசம் செய்கின்ற பொழுது அவர்களோடு கூட படித்த சக வித்யார்த்தியான ஆத்ரேயி என்கின்ற பெண் சொல்லுகின்ற வசனம்தான் ஒரு ஸ்லோகமாக வருகின்றது. லவகுசர்கள் பாடத்தை அப்படியே பூரணமாக கிரகித்து கொண்டார்கள். அதற்கான பிரக்ஞா என்ற நல்லறிவாற்றலும் மேதா என்பதான விஷயத்தை மறக்காமல் ஸ்திரமாக காப்பாற்றிக் கொள்ளுகின்ற சக்தியும் அவர்களுக்கு இருந்தது. அல்ப பிரஜையும் அல்ப மேதசுமே உள்ள என்னால் அவர்களோடு தாக்குப்பிடிக்க முடியவில்லை. அதனால் வால்மீகி ஆசிரமத்தை விட்டுவிட்டு அகஸ்தியரிடம் கல்வி கற்கப் போகிறேன் என்று அவள் சொல்லிக்கொண்டு போகும்போது இந்த ஸ்லோகம் வருகின்றது. குரு ஒரே மாதிரி ஒரே கிளாஸில் மாணவர்களை ஒன்றாகவே சேர்த்து வைத்து கொண்டு போதித்த பொழுதிலும் பிரஜர்களான லவகுசர்கள் தான் பூரணமாக கிரகித்து கொண்டார்கள். தன்னால் முடியவில்லை என்று சொல்லும் அந்த சந்தர்ப்பத்தில் லவகுசர்களின் பெருமையும் தன்னுடைய சிறுமையும் பளிச்சென்று தெரியும்படியாக அந்த கவியை பேச வைக்க வேண்டியிருந்தது. அதனால் குருவான வால்மீகி மகரிஷியின் பாட்டு என்ன என்று காட்டாமல் குருவின் கிருபைக்கு சிஷ்யனுடைய அறிவை தூண்டி கொடுக்கும் பாட்டு உண்டு என்பதை இங்கு கொண்டு வராமல் சிஷ்யர்களின் தரத்தை பொறுத்தே வித்யாபியாசம் என்கின்ற அபிப்பிராயத்திற்கு மட்டும் அழுத்தம் தந்து சொன்னதால் தான் கவியின் உத்தேசம் பூர்த்தியாகின்றது. இப்படி சிஷ்யனின் அறிவை குரு கூட்டவும் இல்லை குறைக்கவும் இல்லை என்று வருவது இரண்டாம் பகுதி. குரு எல்லோருக்கும் ஒரே மாதிரி சொல்லிக் கொடுத்தாலும் பலனை, அதாவது ரிசல்ட்டை பார்த்தால் பிராக்ஞ சிஷ்யனுக்கும் ஜட சிஷ்யனுக்கும் இடையே ரொம்பவும் வித்தியாசம் இருக்கின்றது. வேதபலம் என்றால் வித்தியாசமான ரிசல்ட்டை பிரக்ஞன் வித்தியை நன்றாக ஸ்வீகரித்து தேர்ச்சி பெறுகின்றான். ஜடன் பழையபடியே ஒன்றும் தெரியாத மண்டுவாகவே இருக்கின்றான். இதுதான் வேதபலம் என்று மூன்றாவது பாதத்தை முடித்துவிட்டு அதற்கு உதாரணமாக ஒன்றை காட்டுகின்றார். அதை நாம் பின்பு பார்ப்போம். Thanks for வாட்சிங்.